செத்தி வேண்டும் துறையும் மண்டலே நன்னானே ரனந்தான் நானே நன்னானே தானே நன்னானே ரனந்தானே நானே நன்னான ஒளிவாள நம்பி மன்னர் சிங்கரும் மகவே என்ன சத்தி நினைக்க வேண்டும் துறையும் மண்டலே நன்னானே நே நண்ணானே தானே நான் ே நான் அண்ணன் அண்ணா தண்ணா நான் நான் நேர அண்ணா தான் நாடன் சொல்லேன் அண்ணா நே தனம் தானே நான் நான் நே நே நான் தனந்தானே நே நான் தேசம் போகாலும் அரசு செய்து வளர்ச்சி களங்களை நம்பி மன்னா சிங்கள ார்ேதனும் தானே நான் நான் தானே நடந்தேன் நேதனம் தானே நடனேன் நான் முன்னர்கள் செய்த பெண்மழையோ இது மூலக்கள் செய்த தகவலையோ இந்நாளிலோ பெண் குழந்தை நிள்ளையற்றியும் ராஜம்மா சொல்லாத நன் தானே நடனேன் நான் தானே நடனே நேதனம் தானே நான் நன்னான்